ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் வந்து இவங்க ஆனந்தி வெளியே போகும்போது அவங்களுக்கான அந்த ஜல்லிக்கட்டு பற்றி பேசினதை பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் முத்துவோட கொஞ்சம் அந்த ஸ்வீட் வேர்ட்ஸ், மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் அதை பற்றியும் பேசுவோம். முத்துக்கு சொல்லியா கொடுக்கணும். ஸோ அவரோட வேர்ட்ஸுமே ரொம்பவே நல்லா இருந்தது ஆனந்தி கிட்ட பேசும்போது. ஸோ ஆனால் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட்டு சாச்சனா போகும்போது அவரே பிரேக் டவுன் ஆகிடுவார் அப்படின்னு அவர் யோசிக்கல. அங்கே இருக்க சாச்சனாக்கா அது தெரியாது, நெக்ஸ்ட்டு நம்மளும் வந்து எலிமினேட் ஆக போகிறோம் அப்படின்னு. ஸோ அது தெரியாமல் அதை நிற்கிற அந்த மூமெண்ட்டில் அவங்க வந்து ஆனந்தி கிண்டல் பண்ணிட்டோ பேசிக்கிட்டோ இருந்ததெல்லாம் வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு நீ தான் எலிமினேட் ஆக போகிற, அது புரியாமல் ஹாப்பியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஓகே, சரி வாங்க நம்ம வந்து கண்டென்ட்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் வீடியோஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க கைஸ். எனக்கு அது மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் இது வந்து என்ன சொல்கிறது, இது சேனல் ரிவ்யூக்காக பண்ணணும், லைக்ஸ்க்காக பண்ணணும் அப்படிங்கிறத விட எனக்கு இருக்கிற அந்த பிக் பாஸ் ஷோ எனக்கு பிடிக்கும்னா அதில் என்னோடய ஒப்பீனியன்ஸை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ஹாப்பி தான். ஸோ வந்து ஒரு ஒரு ஷேரிங் ப்ராசஸாக தான் நான் இதை பண்ணுறேன். ஸோ உங்களுக்குமே அது கனெக்ட் ஆகுது, ரிலேட் ஆகுதுன்னா அதை நீங்கள் லைக் போட்டோ இல்லை கமெண்ட்ஸ்லையோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு அது ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஓகே, நம்ம தாட் ப்ராசஸ் இன்னொருத்தவங்க கூட கனெக்ட் ஆகுது, நம்மள மாதிரி இன்னொருத்தவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது எனக்குமே வந்து அந்த ஒரு அந்த அந்த விஷயம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு நம்புறேன் நான். ஸோ அதனால தான் அந்த லைக்ஸையும் அந்த கமெண்ட்ஸையும் நான் கேட்குறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இது ரிவ்யூ பண்ணுறேன் பிக் பாஸ் ஷோ. ஆனால் நான் ஒரு நாலு சீசனாக பார்த்துட்டு தான் வரேன். ஃபஸ்ட்டு செகண்ட் சீசன் நான் பார்க்கல, தேர்ட் சீசன்லேருந்து பார்த்துட்டு வரேன். எனக்கு வந்து இது நான் என்னால் ரிவ்யூ பண்ண முடியுமான்னு நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன். சரி ஒரு ட்ரை கொடுக்கலாமே, நான் ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் ட்ரை பண்ண பட்சத்தில் எனக்கு வந்து இது பிடிச்சிருந்தது. அதாவது அன்றைக்கி அந்த ஷோவை பார்த்துட்டு நம்மளுக்கு மனசில் இதெல்லாம் தோணுதுன்னா இதை நம்ம வேறு யார்கிட்டயாவது ஷேர் பண்ணால் அவங்களோட ஒப்பீனியன்ஸும் அவங்களோட பெர்ஸ்பெக்டிவும் கிடைச்சா நம்மளை மாற்றிக்கிறதுக்கோ இல்லை நம்ம அந்த ஷோவை இன்னும் கொஞ்சம் வேறு நல்ல ஆங்கிளில் புரிஞ்சுக்கிட்டு பார்க்குறதுக்கோ யூஸ் ஆகுமோ அப்படின்ற ஒரு சைக்காலஜிக்கல் பர்பஸில் தான் எனக்கு இது பண்ணணும்னு தோணுச்சே தவிர யாரையும் ஹர்ட் பண்ணவோ இல்லைனா அந்த ஷோ வந்து அந்த வியூஸ் போகுது அதுக்காகவோ அப்படிலாம் இல்லை. எனக்கு வந்து இது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராசஸ் அப்படின்னும் போது நம்ம நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசினா ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு அவங்க கூட ஒத்து போகனே, நீ என்ன மாதிரியே பேசுகிறல்ல, அதே மாதிரி உனக்கும் இது பிடிக்குமா, எனக்கும் இது பிடிக்கும்ல அப்படின்னு ஒரு ஜாலியாக பேசுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தில் தான் நான் இதை ஆரம்பித்தேன். ஸோ அந்த மாதிரி தான் உங்க கூட நான் டெய்லியுமே அந்த ஷோ பார்த்தோன்னே அந்த எனக்கான அந்த எமோஷன்ஸ் எப்படி வருதோ அது அப்படியே உங்ககிட்ட கன்வே பண்ணலாம். அது கோவமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன க்யூட் மூமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்படி கன்வே பண்ணும் அப்படிங்கிறத என்னோட ரிவ்யூவில் இந்த நான் வந்து டெய்லியுமே பண்ணிட்டு இருக்க விஷயம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் போடுற லைக்ஸோ நீங்கள் இப்போ சொல்கிற இந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸை தான் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் கைஸ். Thank you. So நம்ம இப்போ கண்டென்ட்குள்ளே போகலாம். ரொம்ப போர் அடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டென்ட்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து முத்து தான் வந்து அதை படிப்பார். அப்போ தான் ஆல்ரெடி வந்து இதில் முக்கால்வாசி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். அது படிக்கிற அந்த ஃபுல் அந்த வேர்ட்ஸ்லாம் அந்த இடத்துல ஏதோ ஒரு கேம் மட்டும் மென்ஷன் பண்ணி நடுவில் அதை மாற்றுறாங்க. இது வந்து சாச்சனாக்கு வந்து சிலம்பமாக இருந்தது, இவங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டாக இருந்தது. ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த நண்டு பிராண்டோட அந்த ஒரு ஸ்பான்சர் அப்படிங்கிறதுல தான் அது போகும். ஸோ வலிமை, போராட்ட குணம் மற்றும் துணிச்சல் ஆகியவை தமிழ்நாட்டின் வளமான கலாச்சார வரலாற்றை எப்போதும் வரையறுத்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் வரலாற்றை, வீரமான வரலாற்றை பிரதிபலிக்கும் விதமாக உங்களுக்கு இந்த டிசைன் தேர்வு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து தைரியத்தின் உண்மையாக உண்மையான சின்னமாக, தமிழ்நாட்டின் கலாச்சார அடையாளத்தின் பெருமைக்குரிய பிரதிநிதித்துவமாக நிற்கிறது ஜல்லிக்கட்டு. காளைகளை அடக்கும் பழங்கால இந்த விளையாட்டு, சாரி கைஸ், காளைகளை அடக்கும் இந்த பழங்கால விளையாட்டு ஒப்பிட முடியாத துணிச்சல், உறுதிப்பாடு மற்றும் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் மனப்பான்மையை வலியுறுத்துகிறது. இந்த கலைப்படைப்பு உங்களுக்கான பரிசு அப்படிங்கிறது தான். அதாவது அந்த கால், அதாவது ஜல்லிக்கட்டு அந்த ஃபோட்டோ போட்டு அந்த காளைகளோட அதை போட்டு அதை தான் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி முத்து என்ன சொல்வாருன்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்கு உங்களுக்குன்னே கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு தான் வந்து ஆனந்தி கிட்ட வந்து சொல்லி அவர் கொடுப்பாரு. ஸோ காளைன்னும் போது அது என்ன சொல்கிறது, அந்த அது வந்து நம்ம வந்து ஜல்லிக்கட்டுன்னு அந்த காளை அந்தளவுக்கு பிரேவ்னஸ் அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் அப்படிங்கிறதாகட்டும், இல்லை இந்த ஷோக்குள்ளே வந்து ஒரு ஆம் ஆம்பளை மாதிரி அந்த ஒரு ஸ்போர்ட்டிவ் கேம் ஸ்போர்ட்டிவோட வந்து அந்த கேமை எதிர்கொண்ட விதமாகட்டும், எல்லாமே வந்து அந்தளவுக்கு பிரேவாக ஸ்ட்ராங்காக இருந்தது, ஸ்மார்ட்டாக இருந்தது. அப்படி தான் இவங்க மீன் பண்ண வராங்க. சிலம்பம் அது ஃபைட் அப்படிங்கிற மோடில் அவங்களுக்கு கொடுத்ததும், காளை அப்படிங்கும்போது அந்த ஒரு பிரேவ்னஸை ஆனந்திக்கு சொன்னதும், இது முத்து வந்து அவர் வாயாலே அவர் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொன்னதெல்லாம் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் மனப்பான்மையை வலியுறுத்துகிறது அப்படின்லாம் சொல்லும்போது அது அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. அந்த இடத்துல நிற்கும் போது நம்மளும் என்னமோ ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்னு உள்ள ஒன்று தோணும் இல்லைங்களா. இவ்வளோ பெரிய சோஷியல் மீடியாவில் இந்த ஷோக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க, நம்மளுக்கு இது கிடச்சிருக்கா, அதில் வந்து நம்ம என்னமோ ஒன்று பண்ணியிருக்கோம், அதுக்கான அப்ரிசியேஷன் நம்மளுக்கு இப்போ கிடைக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல நிற்கிறவங்களுக்கு தாங்க அந்த கூஸ் பம்ப்ஸோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து புரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அது மட்டும் இல்லாமல் ஹோஸ்ட்டுக்கிட்டேயே வந்து எனக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட்ஸ் நீங்கள், அப் கண்டஸ்டன்ட் நீங்கள் அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் வேறு லெவலுங்க. ஸோ வந்து இதில் வந்து நிஜமாவே வந்து நம்ம கங்க்ராட்ஸ் பண்ணியே ஆகணும் ஆனந்திக்கு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் முத்து இன்னொன்று என்ன சொல்வார்னா, ஆனந்தி வந்து எப்பயுமே அன்பாப்புலர் ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கும் அன்பாப்புலர் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கும் வந்து ஃபேமஸ் ஆனவங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு யூனிக்காக இருக்கும். அதாவது எல்லாரும் ஒரு பாதையில் போனால் ஆட்டு மந்த மாதிரி நான் அதில் போக மாட்டேன், எனக்குன்னு ஒரு யூனிக் வே இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதாகட்டும். அதுக்கப்புறம் அவங்க கேர்ள்ஸ் டீமோ இல்லை அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயுமே வந்து யாராச்சும் ரொம்ப பிரேக் டவுன் ஆகிருக்கும்போது அவங்களெல்லாம் சேர்ந்து ஒட்ட வைக்கிற ஒரு பசையாக இருந்திருக்காங்க. அது கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்லாம் முத்து வந்து அவங்கள பாராட்டின இதெல்லாம் நிஜமாகவே ரொம்ப நல்லா இருந்தது. இவ்வளோதான் கைஸ், இது நான் பேசணும்னு நினச்சேன், எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நிஜமாவே இவங்க ரெண்டு பேரும் டிசர்விங் கண்டஸ்டன்ட், ஐ மீன் டிசர்விங்னு நான் சொல்ல வெளில போகிறதுக்கு இல்லை, நிஜமாவே அந்த கேமில் ரெண்டு பேருமே நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நின்று அந்த அந்த அப்ரிசியேஷனை வாங்குறதுக்கு ரெண்டு பேருமே டிசர்விங் தான். ஒரு சிலம்பம் விளையாட்டு, ஒரு ஜல்லிக்கட்டுன்னு நம்மளோட ட்ரெடிஷ்னல் விஷயத்த ரெண்டு பொண்ணுங்களுக்கான ஈக்குவலாக வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது. இந்த இடத்துல ரெண்டு ஜென்ஸ் இருந்தால் அது அந்தளவுக்கு பெரிய விஷயமா எனக்கு தோணி இருக்குமான்னு தெரியல. ஏன்னா காலங்காலமாக நம்ம வந்து ஜென்ஸை தான் தூக்கி வச்சுருக்கோம் எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும், எல்லா ட்ரெடி எல்லா விஷயத்துலையும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த கேம் ஷோவில் வரும்போது கூட ஒரு பொண்ணு இந்த கேம் ஷோ போகலாமா, ஒரு பொண்ணு இந்த ஷோவை பற்றி ரிவ்யூ பண்ணலாமா, ஏன் ஒரு ஷோ ஒரு பொண்ணு இந்த ஷோவை பார்க்கலாமா அப்படிங்கிறதுக்குள்ளக்குள்ளே நம்ம இன்னுமே அந்த சொசைட்டிக்குள்ளே தான் இருக்கோம். ஏதோ ஒரு பத்து பர்சன்ட் மாறி இருக்கோம்னு சொல்லலாம். ஆனால் இன்னும் மெஜாரிட்டி ஆஃப் ஜனங்க வந்து இதை ஒத்துக்கவே இல்லை. பொண்ணுங்களும் இந்த ஒரு இன்னொரு பெர்ஸ்பெக்டிவாக பார்க்கலாம் இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத ஒத்துக்கல. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து அந்த அந்த கிரிஞ்சான விஷயங்கள்லாம் வெளில அந்த விஷயங்கள்லேருந்து வெளில வந்து அவங்கள தன்னை தன்னை வந்து சொசைட்டியில் ப்ரூஃப் பண்ணிக்கும் போது தான் நம்மள மாதிரி லேடிஸ்க்கு வந்து இது வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்கள் ஒப்பீனியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். Thank you.